சுப்பிரமணிய சுவாமி கோயில், முருகன் கோயில் அது. இந்த கோயிலுக்கான இடம் தான் பிரச்சனை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு ஏக்கர் இடம் வந்து அந்த கோயிலுக்கான இடம் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு ராதாகிருஷ்ணன்கிறவர், திருத்தொண்டர் சபைங்கிற ஒரு அமைப்புடைய பிரதிநிதி, அவர் ஒரு கேஸ் போடுறாரு மதுரை ஹைகோர்ட்டில். அந்த கோர்ட் அந்த அந்த மனுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் ஒரு தீர்ப்பு வருது. அப்போது இந்த வழக்கு நடக்கும்போது அதிமுக கண்டுக்கவே இல்லை. அப்போ யாருன்னா எம் ஆர் விஜயபாஸ்கர் தான் மந்திரி கரூர். அவருக்கு தெரிஞ்சுதான் அந்த வழக்கு நடக்குது. என்ன இன்னும் சொல்ல போனால் அந்த திருத்தொண்டர் அந்த இது இருக்கார்ல ராதாகிருஷ்ணன் கேஸ் போடுறார்ல, திருத்தொண்டர் சபைன்னு சொல்றார்ல, அவருக்கு ஃபினான்ஸ் பண்ணதே விஜயபாஸ்கர் தான் தரப்பு சொல்றாங்க.
ம்.
எல்லாம் பிஜேபி அவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்கல்ல.
ஓஹோ!
அரசு சார்பில் அப்பியர் ஆகி நீங்கள் வெக்கேட் பண்ண சொல்றீங்க, ரைட்டு, அவங்களுக்கு காம்பன்சேஷன் இடம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்க வேண்டியது அரசுடைய கடமை.
நாடாளுமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் பேசுவாரு. நாம அரசியலுக்காக வரல.
இது அரசியல் பண்ணணும்னு அதிமுக அதை கையில் எடுத்து பண்ணுது.
ம்ஹ்ம்.
தவிர்க்கவே முடியாத எதிர்கட்சிகள்லாம் எல்லாம் அதில் போய் கலந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எம்பி ஜோதிமணி கலந்துக்கிட்டது தான் இன்னைக்கு ஒரு பெரிய எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் ஆக்கியம். அதில் சி இது மாவட்ட நிர்வாகமோ தமிழக அரசு சார்பிலையோ நடக்கிற விஷயம் இல்லை.
ம்ஹ்ம்.
கோர்ட் அவமதிப்பான ஒரு விஷயம் இந்த விஷயம். நல்லா பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், நீங்கள் கோர்ட் ஒரு உத்தரவு போடுது, அந்த உத்தரவை அமல்படுத்தாத அதிகாரிகள் மீது கோர்ட் நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா?
ம்.
இது எம்பி, ஒரு எம்பிக்கு இது தெரியுமா தெரியாதா?
உங்களோடு நாங்கள் கூட நின்று இந்த போராட்டம் வெற்றி அடையும் வரை நாங்கள் எல்லாம் இருப்போம். இருக்கணும் நம்ம.
நீங்க என்ன பண்ணிருக்கணும், எம்பியா இருந்தா உச்சநீதிமன்றத்துக்கு கூட்டு போங்க ஆட்களை, நீங்க போங்க, நீங்க தான் பெரிய பவர்ஃபுல்ங்கிறீங்களா, ராகுல் காந்திகிட்ட சொல்லுங்க, சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே வாங்குங்க
கீழமை நீதிமன்றத்தின் உத்தரவ. ம்.
உத்தரவை. அதுக்கான வேலைகளை விட்டுட்டு நீங்க போய் ஏடிஎம்கே உட்காந்து அதிமுக அரசியல் பண்ணுது, செந்தில் பாலாஜிக்கு எதிராக வேணுங்கன்னே ஒரு பிம்பத்தை க கட்டமைக்கணும்னு ட்ரை பண்ணுது, நீங்களும் அதில் போய் உட்காந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, எந்த விதத்தில் நியாயம்னு புரியலையே.
ம்ஹ்ம்.
ஹைகோர்ட் தீர்ப்பையோ உச்சநீதிமன்ற தீர்ப்பையோ செல்லாததாக்குற அதிகாரம் எந்த கட்சி ஆட்சியில் இருந்தாலும் சட்டமன்றத்திற்கு கிடையாது.
ஒன்று இடித்து கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், முடிஞ்சிருச்சு. நீங்கள் கட்டினதுக்கு அப்புறம் நீங்கள் அதில் போனால் அதுக்கு என்ன செய்ய முடியாது, என்ன இருக்குதுங்க?
இந்த கேஸ் நடக்கும்போதும் நீங்கள் எம்பி ஒன்று, நீங்கள் அப்போ போய் நீங்கள் எதாவது பண்ணியிருக்கணும். வெண்ணமலையில் இருக்க இவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாத்துக்கும் பெருசாக பாதிப்புன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டில் நீங்கள் ஒரு பெட்டிஷனை போட்டு முடிஞ்சால் ஒரு காம்பன்சேட் வாங்கி கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா வேற ஒரு இடம் எங்கேயா ஒதுக்கு, இல்லை இல்லை இவ்வளோ இடம் நாங்கள் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அந்த இடம் ஒவ்வொருத்தரும் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணாவது வாரிசாக அது இருக்குது.
ETamil News நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு இணைந்திருப்பவர் ETamil News ஆசிரியர் மற்றும் பத்திரிகையாளர் திரு செந்தில் சார். சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம். வணக்கம்.
சார், நம்ம இன்னைக்கு ஒரு பரபரப்பான ஒரு நியூஸ் ஒன்று பார்த்தோம். அ கரூர் மாவட்டம் வெண்ணெய்மலைங்கிற அந்த பகுதியில வந்து அம்மையார் ஜோதிமணி மற்றும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய அதிமுகவோட பொறுப்பாளர் திரு விஜயபாஸ்கர் ஆகியோர்லாம் வந்து அ வெகுண்டெழுந்து போராட்டம்லாம் பண்ணாங்க. ஆக்சுவலா என்ன இஷ்யூ சார் அது?
கரூர் மாவட்டம் வெண்ணெய் மலையில் உள்ள சுப்பிரமணிய சுவாமி கோயில், முருகன் கோயில் அது. அந்த கோயிலுக்கான இடம் தான் பிரச்சனை. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூற்றி ஏழு ஏக்கர் இடம் வந்து அந்த கோயிலுக்கான இடம் வந்து ஆக்கிரமிப்பில் இருக்குது அப்படின்னு சொல்லி என்ன பண்ணுறாரு ராதாகிருஷ்ணன்கிறவர், திருத்தொண்டர் சபைங்கிற ஒரு அமைப்புடைய பிரதிநிதி, அவர் ஒரு கேஸ் போடுறாரு மதுரை ஹைகோர்ட்டில். அந்த கோர்ட் அந்த அந்த மனுவில் வந்து பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போதில் ஒரு தீர்ப்பு வருது. இப்போ இல்லை, அப்போ பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்தொம்போதில் ஒரு தீர்ப்பு வருது. அந்த தீர்ப்போட சாராம்சம் தான் இப்போ பிரச்சனை. நம்ம என்ன பண்ணுது கோர்ட்டு, என்ன பண்ணுது?
ம்.
அப்படியா கோர்ட்டு ஒன்று அந்த இடத்துக்கான குத்தகையை வசூல் பண்ணுங்க, இல்லைன்னா ஆக்கிரமிப்பாக நினச்சி அதை எல்லாத்தையும் வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்லி தான் கோர்ட் உத்தரவு போடுது. அதில் என்ன விஷயம்னா, அந்த பதினெட்டு பத்தொம்போதில் அந்த கேஸ் நடக்கிறப்போ ஆளுங்கட்சி அதிமுக எல்லாத்துக்கும் தெரியும். அப்போது இந்த வழக்கு நடக்கும்போது அதிமுக கண்டுக்கவே இல்லை. அப்போ யாருன்னா எம் ஆர் விஜயபாஸ்கர் தான் மந்திரி கரூர். அவருக்கு தெரிஞ்சுதான் அந்த வழக்கு நடக்குது. என்ன இன்னும் சொல்ல போனால் அந்த திருத்தொண்டு அந்த இது இருக்கார்ல ராதாகிருஷ்ணன் கேஸ் போடுறார்ல, திருத்தொண்டர் சபைன்னு சொல்றார்ல, அவருக்கு ஃபினான்ஸ் பண்ணதே விஜயபாஸ்கர் தான் தரப்பு சொல்கிறாங்க.
ம்.
எல்லாம் பிஜேபி அவங்கெல்லாம் ஒன்றா இருந்தாங்கல்ல,
ஓஹோ! ஓகே.
அவங்கெல்லாம் பிஜேபி அவங்கெல்லாம் வந்து ப்ரெஷர் பண்ணுறப்போ இப்போ என்ன பண்ண விஜயபாஸ்கர் அப்போ என்ன பண்ணுறாங்கன்னா ஆக்சுவலாக என்னென்னா வெக்கேட் பண்ணுறப்போ ஹக்கீம் அரசு சார்பில் அப்பியர் ஆகி நீங்கள் வெக்கேட் பண்ண சொல்கிறீங்க ரைட்டு, அவங்களுக்கு காம்பன்சேஷன் இடம் கொடுங்க அப்படின்னு கேட்டு வாங்க வேண்டியது அரசுடைய கடமை.
பின்னணியில விஜயபாஸ்கர் அவர்கள் இருந்திருக்கிறார்ன்ற ஒரு ஓகே.
அந்த விஷயத்துல அலட்சியமாக இருந்தது விஜயபாஸ்கரும் அப்போதைய மாவட்ட நிர்வாகமும். நல்லா நம்ம அதை தான் புரிஞ்சுக்கணும். விட்டுட்டாங்க. கோர்ட் அப்போ அன்றைக்கி தீர்ப்பு போடுறப்ப யாரும் எதுவும் கண்டுக்கலை, முடிஞ்சிருச்சு. இப்போ திருப்பியும் ராதாகிருஷ்ணன் ஒரு கேஸ் போடுறாரு, அந்த இடத்த வெக்கேட் பண்ண சொன்னீங்க, இன்னும் பண்ணாமல் இருக்காங்க, ஒரு ஆறு ஏழு வருஷம் ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப கோர்ட் வந்து இமிடியேட்டாக பண்ணுங்கன்னு சொல்லுது. இதுதான் பிரச்சனை.
ம்.
இந்த பிரச்சனைக்கு திருப்பி எம் ஆர் விஜயபாஸ்கர் போய் உட்காந்துருக்காரு. அதுதான் வேடிக்கையான ஒரு விஷயம்.
ஓ!
இது சம்மந்தமாக தான் இப்போ என்ன பண்ணிட்டாங்க, இந்த கேஸு நடக்கிறப்போ சரி ரொம்ப ஒரு விக்ரஸ் ஆயிடுச்சு, ஹைகோர்ட்டு கூப்பிட்டு இமிடியேட்டாக வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்கிறதுனால செந்தில் பாலாஜி தரப்பு டிஎம்கே என்ன பண்ணுறாங்கன்னா உச்சநீதிமன்றத்துக்கு அப்பீல் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி செந்தில் பாலாஜி அந்த ஆட்கள்கிட்டலாம் கூப்பிட்டு பேசுங்க, நம்ம உச்சநீதிமன்றம் போவோம் அப்படின்னு அவர் ஒரு விஷயம் சொல்லியிருக்கார். அதை விட்டுட்டு எம் ஆர் விஜயபாஸ்கர் இப்போ எலெக்ஷன் வரப்போகுது இல்லை ஒரு மூணு நாலு மாசத்துல, இது அரசியல் பண்ணணும்னு அதிமுக அதை கையில் எடுத்து பண்ணுது.
ம்ஹ்ம்.
தவிர்க்கவே முடியாத எதிர்கட்சிகள்லாம் எல்லாம் அதில் போய் கலந்துக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. அந்த அடிப்படையில் தான் இன்னைக்கு நடந்த ஆர்ப்பாட்டத்தில் எம்பி ஜோதிமணி கலந்துக்கிட்டது தான் இன்னைக்கு ஒரு பெரிய எல்லாத்துக்குமே ஒரு ஒரு ஆச்சரியமான ஒரு விஷயம் ஆக்கியும். இதில் சி இது மாவட்ட நிர்வாகமோ தமிழக அரசு சார்பிலேயோ நடக்கிற விஷயம் இல்லை.
ம்ஹ்ம்.
இது கோர்ட் அவமதிப்பான ஒரு விஷயம். இந்த விஷயம் நல்லா பார்த்தீங்கன்னா என்ன ஆகும், நீங்கள் கோர்ட் ஒரு உத்தரவு போடுது, அந்த உத்தரவை அமல்படுத்தாத அதிகாரிகள் மீது கோர்ட் நடவடிக்கை எடுக்குமா எடுக்காதா?
ம்.
இது எம்பி, ஒரு எம்பிக்கு இது தெரியுமா தெரியாதா? எம்ஆர் விஜயபாஸ்கர் அரசியல் பண்றாரு, இடத்த அன்னைக்கு விட்டு கொடுத்துட்டாரு, இன்னைக்கு உட்காந்து போராட்டம் பண்றாரு, அது மக்களுக்கு நல்லாவே தெரியும். செந்தில் பாலாஜி கூட தெளிவாக சொன்னார். அது என்ன, அன்னைக்கு ஒருத்தர் வேலை செய்யாம நடிச்சுக்கிட்டு இன்னைக்கு வந்து உங்களுக்காக ஒரு போராட்டம் பண்றாரு அப்படின்னு சொல்லி ஃபோர் டுவெண்ட்டி அப்படின்னு சொல்லி மறைமுகமாக ஒரு போடு போட்டு போட்டு விட்டார் வச்சுங்களேன்.
ஓ!
அது சொன்னார் ரைட். ஒரு ஜோதிமணி எம்பிக்கு இந்த விஷயம் தெரியுமா தெரியாதா? இது கோர்ட்டுடைய உத்தரவு.
ம்ஹ்ம்.
இந்த உத்தரவை அமல்படுத்தாத அதிகாரிகள் மீது நடவடிக்கை எடுக்கும் கோர்ட். ஒரு எம்பி அங்கே போய் உட்காந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு ஏடிஎம்கே காரங்க பக்கத்தில் உட்காந்துக்கிட்டு நீங்கள் பண்ணுறது எந்த விதத்தில் நியாயம்? நீங்கள் என்ன பண்ணிக்கணும்? எம்பியா இருந்தா உச்சநீதிமன்றத்தை கூப்பிட்டு போங்க ஆட்களை, நீங்கள் போங்க, நீங்கள் தான் பெரிய பவர்ஃபுல்லுங்கிறீங்களா. ராகுல் காந்திகிட்ட சொல்லுங்க, சொல்லி உச்சநீதிமன்றத்தில் ஸ்டே வாங்குங்க
கீழமை நீதிமன்றத்தின் உத்தரவ. ம்.
உத்தரவை. அதுக்கான வேலைகளை விட்டுட்டு நீங்கள் போய் ஏடிஎம்கே காரங்க உட்காந்து அதிமுக அரசியல் பண்ணுது செந்தில் பாலாஜிக்கு எதிராக வேணுங்கன்னே ஒரு ஒரு என்ன சொல்றது ஒரு பிம்பத்தை க கட்டமைக்கணும்னு ட்ரை பண்ணுது.
ம்ஹ்ம்.
நீங்களும் அதில் போய் உட்காந்துக்கிட்டு ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்கிட்டு பேசிக்கிட்டு இருக்கீங்களே, எந்த விதத்தில் நியாயம்னு புரியலையே. உங்களுடைய சொந்த பிரச்சனை, நீங்கள் திமுகவுக்கு எதிராகவே நீங்கள் வரிசையாக பண்ணிட்டு இருக்கீங்க. இன்றைக்கும் அதே வேலையை நீங்கள் ஏன் பண்ணுறீங்க? உங்களுக்கு ஏன் நடக்குது? ஏங்க ஒரு சின்ன விஷயம் என்ன அப்படி சொல்கிறேன். இப்போ வந்து அயோத்தியில் இருந்தது இடம் இருந்தது, பாபர் மசூதியை இடித்து இன்றைக்கி ராமர் கோயில் கட்டிட்டாங்க. ஒன்று இடித்து கட்டுறதுக்கு முன்னாடியே நம்ம ஆர்ப்பாட்டம் பண்ணலாம், போராட்டம் பண்ணலாம், முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு கட்டினதுக்கப்புறம் நீங்கள் அதில் போனால் அதுக்கு என்ன செய்ய முடியாது? என்ன இருக்குது அதில்? இந்த கேஸ் நடக்கும்போதும் நீங்கள் எம்பி ஒன்று, நீங்கள் அப்போ போய் நீங்கள் எதாவது பண்ணியிருக்கணும். வெண்ணமலையில் இருக்க இவ்வளோ பெரிய ஆட்கள் எல்லாத்துக்கும் பெருசாக பாதிப்புன்னு நீங்கள் நினச்சிருந்தீங்கன்னா அன்னைக்கு மதுரை ஹைகோர்ட்டில் நீங்கள் ஒரு பெட்டிஷனை போட்டு முடிஞ்சால் ஒரு காம்பன்சேட் வாங்கி கொடுத்துருக்கணும்.
ம். ம்.
இல்லைன்னா வேற ஒரு இடம் எங்கேயா ஒதுக்குறது. இல்லை இல்லை இவ்வளோ இடம் நாங்கள் கிட்டத்தட்ட என்ன சொல்கிறாங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டுலேருந்து அந்த இடம் ஒவ்வொருத்தரும் அதை பயன்படுத்திட்டு இருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட மூணாவது வாரிசாக அது இருக்குது. புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் வந்து மேற்கோள் காட்டி வேற இடம் எங்களுக்கு வேணும்னு கேட்டிருக்கலாம். இல்லை இந்த இடத்த நாங்கள் தான் யூஸ் பண்ணிட்டோம், இப்போ எங்களுக்கு ஏதாவது காம்பன்சேஷன் கொடுங்க, இழப்பீடாவது கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்கணும். ஒரு எம்பியா எதுவும் பண்ணலை. அதிமுக அரசியல் பண்ணது. என்ன நேற்று நீங்கள் கூட வந்துட்டு நீங்களே என்ன பண்ணுறீங்க? எம் ஆர் விஜயபாஸ்கர் சொல்கிறேன், என்ன பண்ணீங்க? நீங்களே அன்றைக்கி அலட்சியமாக இருந்துட்டு வேணும்னே ஏன் அன்றைக்கி உங்கள்கிட்ட மாவட்ட நிர்வாகம் உங்கள்கிட்ட தான் இருந்துச்சு, பிபி உங்கள்கிட்ட தான் இருந்தார். என்ன பண்ணியிருக்கணும்? மதுரை ஹைகோர்ட்டில் அப்பியர் ஆகி இல்லை இல்லை ஆண்டாண்டு காலமாக அவங்க இருக்கிறாங்க, ஸோ அந்த அவங்களுக்கெல்லாம் பட்டா கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கணும். அதை விட்டுட்டீங்க. அன்றைக்கி இருந்த பிஜேபி ப்ரெஷரில் விஜயபாஸ்கர் அந்த அரசியல் அவர் பண்ணிட்டு இன்னைக்கு அவர் ட்ராமா பண்ணுறாரு. அவங்களோட நீங்களும் போய் உட்கார்ந்துக்கிட்டு ஒரு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்களே, நியாயமா? அதுதான் என்னுடைய கரூர் மக்களுடைய கேள்வியாக இருக்குது, திமுக காரங்களுடைய கேள்வியாக இருக்குது. மக்கள் பிரச்சனையில எல்லாம் போகலாங்க. எம்ஆர் விஜயபாஸ்கர் போகிறாரு, சிஏ சிபிஎம் போகுது, சிபிஐ போகுது, எல்லாம் போகிறாங்க. வேற வழி இல்லாமல் போய் நிற்கிறாங்க. நீங்கள் இன்னைக்கு எம்பியா இருக்கிற உங்களுக்கு ஒரு சில ஒரு ரெஸ்பான்சிபிள் இருக்குது. நீங்கள் அப்படி நடந்துக்கலாமா அந்த விஷயத்தில்? நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும்? உடனே வாங்க நம்ம கோர்ட்டுக்கு போவோம், நான் என்னுடைய செலவை நான் பார்க்குறேன், உச்சநீதிமன்றத்தில் போய் நம்ம ஸ்டே வாங்குவோம், நம்ம தரப்பான விஷயங்களை இனிமேல் ஏற்கனவே ஹைகோர்ட்டில் நம்ம விட்டுட்டோம், உச்சநீதிமன்றத்தில் நம்ம வாங்குவோம் வாங்கன்னு சொல்லி கூட்டிகிட்டு போனீங்கன்னா ஒரு நல்ல அழகு, ஒரு கூட்டணி கட்சியாக இருக்கட்டும், இல்லை உண்மையிலேயே மக்களுக்கு செல் செய்யணும்னு நினைக்கிறவங்கன்னா அப்படிதான் செய்வாங்க. இன்னைக்கு போய் உட்காந்துட்டு எங்க எஸ்ஐஆர் ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு, வரல. எவ்வளவோ பிரச்சனைகள் இருக்கு ஜோதிமணி எம்பிக்கு, இல்லையாண்ணா?
ம்.
எஸ்ஐஆருக்கு ஒரே ஒரு வீடியோ போட்டீங்க, போட்டுட்டு போயிட்டீங்க, முடிஞ்சு, அதோட முடிஞ்சா? எவ்வளோ பிரச்சனை இருக்குது அதில்? கரூரில் நீங்கள் எவ்வளோ
இப்ப அவங்க தொகுதியிலேயே வந்து எவ்வளோ பாமரர்கள் இருப்பாங்க, ஏழை எளியவர்கள் இருப்பாங்க, முதியோர்கள் இருப்பாங்க.
அதுதான், அதுக்கு நீங்கள் ஒரு கண்ட்ரோல் ரூம் திறங்க.
ம்.
நீங்கள் ஒரு ஒரு பத்து இடத்துல காங்கிரஸ் ஏதாவது வார் ரூம் கொண்டாங்க.
ம், ம்.
இந்த எஸ்ஐஆர் விஷயத்துல நீங்க என்ன பண்றீங்க? எங்கேயுமே யாரும் பண்றதில்ல. காங்கிரஸ் எங்க பண்ணுது? எதையும் பண்ணல. ஏன் ஜோதிமணிக்கு இது இந்த வேண்டாத வேலைன்னு நினைக்கிறேன் ஹக்கீம். நான் நான் அதான் நினைக்கிறேன். ஏன் இது இந்த வேண்டாத வேலை?
இல்ல சார், இப்ப எனக்கு இது எதோட ஒப்பிட தோணுது அப்படின்னா, இப்போ பிரதான பல முன்னணி ஊடகங்கள், பத்திரிகைகள், நாளிதழ்கள் எல்லாம் வந்து தலைப்புச் செய்தியாகவும் வந்துட்டு இருக்கு. ராகுல் காந்தியும், தவெக விஜய் அவர்களும் வந்து ஃபோன்ல பேசிக்கிட்டாங்க. கூட்டணி எப்படியும் அமையப் போகுது அப்படின்ற மாரிலாம் இப்போ ஒரு பக்கம் ப- டாக் ஓடிட்டு இருக்கு. இப்போ இந்த அம்மையார் தொடர்ந்து அ முன்னாள் அமைச்சர் திரு செந்தில் பாலாஜி, அதேபோல திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக காமராசர் ஐயா அவங்களுடைய இஷ்யூ சம்மந்தமாகவும் சரி, பொது வெளியில வந்து கடுமையான விமர்சனத்த முன் வச்சவங்க. இப்போ இப்போ அந்த திமுக மீதான ஒரு கடுமையான அந்த அதிருப்திய, தனக்குண்டான அந்த தனிப்பட்ட அந்த வன்மத்த வந்து இதன் வாயிலாக வந்து வெளிப்படுத்திட்டு இருக்காங்களா? அப்படின்னு தான் தோணுது எனக்கு.
ஆமா, நூறு சதவீதம். இனிமே எம்பி ஆக முடியாது ஹக்கீம், முடிஞ்சிச்சு. மீண்டும் ஒரு முறை கரூர்ல எம்பி ஆக முடியாது ஜோதிமணி.
ம்.
மாணிக் தாக்கூர், கார்த்தி சிதம்பரம், இப்படி பேசிட்டு இருக்கிறவங்க எல்லாத்தையும் நீங்க வந்து வரலாறை பார்த்தீங்கன்னா இனிமே வாய்ப்பு இல்லை. ரெண்டாவது முறை மூணாவது முறை இது என்ன மற்றவங்களாம் லூஸா மற்றவங்களாம்? நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் வந்து திமுகவோட இருந்து ஜெயிச்சுட்டு போய் உட்காந்துட்டு திமுக வேண்டாம்பீங்க, விஜய் வேணும்பீங்க, அண்ணா திமுக ஆர்ப்பாட்டத்தில் கலந்துக்குவீங்க, கலெக்டர் ஆஃபீஸில் போய் தர்ணா பண்ணுவீங்க, என்ன கவர்மெண்ட்டுக்கு கெட்ட பேர் ஏற்படுத்துவீங்க, இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணுவீங்க நீங்கள். ஆனால் அடுத்த முறையும் நீங்கள் போய் சீட்டு வாங்கிட்டு வருவீங்க, உங்களை ஜெயிக்க வைப்பாங்களா? இனிமேலாம் வாய்ப்பு இல்லை. அது நல்லாவே தெரியும் ஜோதிமணிக்கு. அதனால தான் நீங்கள் போய் அவங்க அவங்களோட இருப்பை என்ன சொல்லுவார் அடிக்கடி செந்தில் பாலாஜி ஒரு வார்த்தை சொல்லுவார், அவங்க உங்க இருப்பை கா காட்டிக்கிறதுக்காக பத்திரிகையாளர்களை கூப்பிட்டு பேசுகிறாங்க.
ம்.
இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஜோதிமணியோட பேச்சை பார்த்தீங்கன்னா வீராவசமாக இருக்குது. நீதிமன்றத்தை பேசுகிறாங்க, நீதிபதியை பேசுகிறாங்க. ஏங்க என்னைக்கு நேத்தா வந்துச்சு இந்த தீர்ப்பு? இல்லை முந்தா நேற்று வந்துச்சா? பதினெட்டு பத்தொம்போதுல நடந்த வழக்கு தீர்ப்புங்க அது. ஏன் அன்னைக்கு விட்டுட்டு இன்னைக்கு வந்து உட்காந்துக்கிட்டு தாம் தும்னு அவங்க தான் பாதிக்கப்பட்ட மக்கள் சொல்றாங்கன்னா நீங்களும் கேட்குறீங்களா? அதுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை பாருங்க. தீர்ப்புக்கு எதிரான விஷயத்தை நீங்க பண்ணீங்கன்னா கண்டெம்ட் ஆஃப் the court ஆகாதா? ஒரு எம்பிக்கு இந்த விவரம் தெரியாதா?
ம். ம்.
மக்களுக்கு நல்லது செய்யணும்னா நல்லது பண்ணுங்க. நீங்களும் கவர்மெண்ட்டுக்கு எதிராக ஒரு என்னமோ தூண்டி விட்டுட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம் அது? திமுக தரப்பு தெரியும், செந்தில் பாலாஜி சொல்லிட்டாரு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு நம்ம போவோம், நம்ம ஸ்டே வாங்குவோம், காம்பன்சேட் கேட்டு நம்ம அதுக்கான வேலைகளை பார்ப்போம், நீங்கள் பயப்படாதீங்கன்னு சொல்லியிருக்காரு. அது உங்களுக்கு தெரியும்ல. இப்போ மக்கள்கிட்ட நீங்கள் போய் இல்லை பேசணும், இல்லை இல்லை டிஎம்கே வந்து நான் சொல்லியிருக்கேன் ஆ வாங்குவோம் நீங்கள் சொல்லணும்ல, ஆறுதல் தெரியும்ல.
சுப்ரீம் கோர்ட்க்கு நாங்க போவோம், ஸ்டே வாங்குவோம் அப்படின்னு சொல்லி அந்த மக்களுக்கு ஆ ஆறுதல் தெரிவிக்கலாம்.
நீங்கள் போய் விஜயபாஸ்கரோட உட்காந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணுறீங்க.
ம்.
எங்கே அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? எங்கே அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? இதே வேலையா ஒவ்வொரு முறையும்?
ம்.
இல்ல சார், இப்ப நீங்க வேற இப்ப உத்தேசமா ஒரு தகவல் வேற சொல்றீங்க.
யாரோ ஒருத்தர்
அந்த அம்மா அம்மையாருக்கு வந்து அடுத்ததாக எம்பி பதவிக்கு வாய்ப்பு கிடையாது அப்படின்னு நீங்க சொல்லிட்டு இருக்கீங்க.
வாய்ப்பு இல்லை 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 இனிமேல வாய்ப்பு இல்லை, இனிமேல வாய்ப்பு கிடையாது.
ஒரு பக்கம் இன்னொரு பக்கம் தவெகவுடன் வந்து சேர்ந்தால் வந்து நிச்சயம் வந்து அவங்களுக்கு ஒரு சீட் கிடைக்கலாம்.
நூறு சதவீதம் <laughs> எப்படி ஐயம்
அ வ- அந்த கணக்கு இவங்களுக்கு மட்டும் இருக்காது. பலருக்கும் காங்கிரஸ்ல இருக்கு.
பீகார் பீகார் அங்க மீண்டும் ஒரு பீகார் காங்கிரஸுக்கு.
ம். ம்.
நீங்க வந்து விஜயோட சேர்ந்தீங்கன்னா பீகார்ல எவ்வளவு வாங்குனீங்க, எவ்வளோ ஒரு பெரும்பான்மை எம்எல்ஏ வாங்குனீங்களா, அதே மாதிரி வாங்குவீங்க இங்க. வேற என்ன பண்ண போறீங்க? அதான் உங்க நிலைமை ஆக போகுது.
இல்ல சார். காங்கிரஸ நீங்க ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்க சார்.
<laughs> இல்லை, அதுதான் உண்மை.
ம்.
விஜய் வந்து not proved. அவருக்கு என்ன பலம்னு யாருக்கும் தெரியாது. சும்மா ஒரு கூட்டம் நிற்கிது, சோசியல் மீடியால இருக்குது, இதை நினைச்சுக்கிட்டு விஜய் இப்போ போ விஜயை பார்க்க காங்கிரஸ் போணுச்சுன்னா ராகுல் காந்தி இந்த தவறை பண்ண மாட்டாருன்னு எல்லாம் நம்புறாங்க. அவருக்கு நல்லாவே தெரியும் விஜயோட பலம் என்னங்கிறது அவருக்கு நல்லாவே தெரியும். இங்கே இருக்கிற காங்கிரஸ் தலைவர்கள் காரணம் என்னன்னா, இனிமே கா திமுக நம்மளுடைய பருப்பு வேகாது அப்படின்னு தெரிஞ்சவங்களுக்கு வேற வழி இல்லை. அப்படி போயிடலாம் இப்படி போகலாம்னு சும்மாவாவது டிராமா பண்ணிக்கிட்டு அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அது எடுபடாது. ஜோதிமணி ஆட்கள், ஜோதிமணி மாதிரியான ஆட்களுடைய நடவடிக்கையை பிடிக்காம காங்கிரஸ் கட்சிக்காரன் திமுக போய் சேர்ந்தான்னா அதுக்கு உடனே பிரச்சனை பண்ணீங்கன்னா என்னதாங்க பண்ணுது? ஒரு அம்மா போய் சேர்ந்தது,
ம்.
உடனே செந்தில் பாலாஜிக்கு எதிராக உடனே டக்குனு ட்விட்டர் போடுறீங்க, அதுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு செல்வ பெருந்தகை பேசுறாரு. இப்ப என்ன பண்றீங்க? உங்க எம்பி இப்படி இருக்கிறாங்க. அதான் நான் சொல்றேன், எஸ்ஐஆர் உடைய எதிரான நடந்த ஆர்ப்பாட்டம் நடந்ததுல கலந்துக்கிட்டாங்களா? காங்கிரஸ் தலைவர் கலந்துக்கிட்டாரா கரூர்ல? ஜோதிமணி கலந்துக்கணும்ல, எங்க இருந்தாலும் வரணுமா இல்லையா ஹக்கீம்? இப்படிதான் நான் நினைக்கிறேன். நான் அதை தான் நினைக்கிறேன். இதெல்லாம் விட்டுட்டு சம்பந்தம் இல்லாம நீங்க போய் வெண்ணமலையில போய் உட்காந்துக்கிட்டு அங்க விஜயபாஸ்கர் உட்காந்து அரசியல் பண்றாரு, நீங்களும் போய் உட்காந்துட்டு இருக்கீங்களே, மக்கள் எல்லாம் ஏமாளியா?
சார் நீங்க சொல்றதெல்லாம் பார்க்கும்போது சுயநலத்துக்காக வந்து கட்சிய வந்து காவு வாங்குறாங்க அப்படின்ற மாரி.
நூறு சதவீதம் நூறு சதவீதம் இப்படி எல்லாம் அரசியல் பண்ணீங்கன்னா அப்படி எப்படி காங்கிரஸ் வளரும்?
ம்.
நீ ஆக்கப்பூர்வமா பண்ணுங்க, காங்கிரஸோட திமுகவோட சேர்ந்து ஃபைட் பண்ணுங்க. வந்து அழகா சொல்லியிருக்கணும், நேரம் சொல்லியிருக்கணும். டிஎம்கே நான் பேசியிருக்கேன், நீங்க வந்து செந்தில் பாலாஜியோட அவர் பேரை சொல்லல, உங்களுக்கு பிடிக்கலன்னா கூட விட்டுருங்க, நான் திமுக பேசியிருக்கேன், அவங்க உச்சநீதிமன்றத்துக்கு போலான்னு சொல்லியிருக்காங்க, அதனால நீங்க ஒன்றும் பயப்பட வேணாம், எனக்கு நம்பிக்கை இருக்கு அவங்க மேல அப்படின்னு சொல்லிட்டு வந்திருந்தீங்கன்னா அங்க உட்கார்ந்து ஆர்ப்பாட்டம் பண்ற விஜயபாஸ்கருக்கு உணர்த்தும். அவர் சந்தோஷப்படுவாரா மாட்டாரா இல்லையா? என்னடா அது கூட்டணி கட்சியில காங்கிரஸ்ல இங்க உட்காந்துட்டு ஆர்ப்பாட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நம்மளோட வந்து உட்காந்து பண்ணாங்களா அவங்க சந்தோஷப்படுவாங்களா மாட்டாங்களா?
அவங்களுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு இது.
வாய்ப்பு தானே இது. ஜோதிமணி மாதிரி ஆட்கள் மட்டும்தாங்க வேணும் வேணும் பண்ணிட்டு இருக்காங்க. அதை ஆமா, நீ ஏற்கனவே கலெக்டரேட்ல பண்ணலையா, தர்ணா பண்ணலையா கேம்?
ஓ! ம்.
ம், ஆளுங்கட்சியா இருக்கு திமுக. போய் கலெக்டரை எதிர்த்து நீங்க வந்து கலெக்டரேட்லயே போய் ஒரு நைட்டு ஃபுல்லாக படுத்து தூங்கி ஆர்ப்பாட்டம் பண்றேன், தர்ணா பண்றேன்னு பிரச்சனை பண்ணிட்டு இதெல்லாம் பண்ணிட்டு இருந்தா அப்புறம் எப்படி இருக்கும்? அது எதுல அரசியல் பண்ணணும்னு நினைக்கிறீங்க? அதனால இந்த வெண்ணெய்மலை இந்த கோயில் நிர்வாக பிரச்சனையில பாதிக்கப்பட்டவர்களுடைய போராட்டம் நியாயமான போராட்டமா இருக்கலாம். பட் அதுக்கு தீர்வு என்னங்கிறது தான் வேணும். கோர்ட் உத்தரவு போட்டுருச்சு. மதுரை ஹைகோர்ட்டு உத்தரவு போட்டு மாவட்ட நிர்வாகத்தில் சம்பந்தப்பட்ட அதிகாரிகள் இமிடியேட்டா வெக்கேட் பண்ணுங்கன்னு சொல்லுது. முடியாதுன்னு அதிகாரியோ மாவட்ட நிர்வாகமோ சொன்னா என்ன ஆகும்? கோர்ட் வந்து கலெக்டரை கண்டம் பண்ணும். எஸ்பி பாதுகாப்பு கொடுக்காத எஸ்பியை திட்டம், அவங்க மேல நடவடிக்கை எடுக்க சொல்லும் டிஜிபிக்கு. இதெல்லாம் ஜோதிமணிக்கு தெரியுமா தெரியாதா எம்பிக்கு? அதுக்கு ஆக்கப்பூர்வமான விஷயத்தை விட்டுட்டு போய் ஆர்ப்பாட்டம் பண்றீங்களா? யாரை நீங்க வந்து காயப்படுத்தி கோவப்படுத்தணும்னு நினைக்கிறீங்கிற நான். அதனால ஜோதிமணி இதையாவது இனிமேயாவது சில விஷயங்களை மாத்திக்கிட்டு கூட்டணி கட்சி அட்லீஸ்ட் திமுக ஓட்டு தான் நம்ம ஜெயிச்சோங்கிறதையாவது தெரிஞ்சுக்கிட்டு புரிஞ்சுக்கிட்டு ஒரு வேற மாதிரி நடவடிக்கையில இறங்கினாங்கன்னா கொஞ்சம் நல்லா இருக்கும். எதிர்காலம் அவங்களுக்கு நல்லா இருக்கும். அப்படிதான் நான் பாக்குறேன்.
சோ பெர்சனல் மோட்டிவ்க்காக இந்த மாதிரியான பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து இப்ப நம் மக்களுக்காக நிக்கிறேன்ற பேர்ல வந்து செலக்டிவா திரு செந்தில் பாலாஜி மற்றும் திமுகவுக்கு எதிரா வந்து செய்யணுங்கிற காரண காரியத்துக்காகத்தான் வந்து ஒன்று ஒன்னொன்றத்தையும் வந்து கவன ஈர்ப்புக்காகவும் சரி, அதேபோல
நூறு சதவீதம் முழுக்க முழுக்க விஜயபாஸ்கருக்கும் உங்களுக்கு வித்தியாசமே இல்லையா கேம்? அவங்களுக்கும் விஜயபாஸ்கருக்கும் வித்தியாசமே இல்லையா? அவரு அண்ணா திமுக மாவட்ட செயலாளர், நீங்க காங்கிரஸ்ல இருக்கிறீங்க, நீங்களும் அப்படி நடந்துக்கிட்டீங்கன்னா அப்புறம் என்ன இருக்கும்?
நிச்சயமா சார் பார்ப்போம் பொறுத்திருந்து. இது மாதிரியான சலசலப்புகள் எல்லாம் வந்து களையெடுக்கப்பட்டு சுமூகமாக இந்த திமுக காங்கிரஸ் கூட்டணி தேர்தல் வரை தொடருமா என்பதை நம்ம பொறுத்திருந்து பார்ப்போம். ரொம்ப நன்றி சார் உங்களுடைய நேரத்தை பகிர்ந்தமைக்கு.
நன்றி ஐக்கியம், நன்றி.